S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Vaanam Talkies presents மருத்துவ மகுடம் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, powered by Denticare. Associate sponsor Kadukka movie releasing soon. Snacks partner Aladipattiyan Karupatti coffee. Gift partner Thoya clinic. Neighbourhood partner Kin app. Food partner R R catering. Digital partner I plus creations.
அதனால் உங்களுக்கு இப்படி ஒரு அரங்கம் அமைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்படி அழகான மேடையில் வந்து வி- விருது கொடுத்து கௌரவிக்கிறது அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பமான சந்தோஷம்.
உங்க கையால ஒரு ஆக்டர் கம் டாக்டருக்கு அடுத்த விருதை கொடுக்க போறோம். ஸோ உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு doctor குணநிதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சுருக்கு பையே சிலுவானோ கூதலுக்கு சுக்கு தண்ணி.
வணக்கம் வணக்கம் ஐயா. ஐயா, நீங்க ஆக்டர்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா டாக்டர்னு எனக்கே இன்னைக்கு தான் சர்ப்ரைஸ். சொல்லவே இல்லைங்களே. எப்படி சார் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். இல்லை இல்லை, இன்னைக்கு வந்தோடனே தான் தெரியும் இவர் டாக்டர்னு.
அப்படியா?
அது வரைக்கும் எனக்கு ஒரு doctor தெரியாது.
பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய விஷயத்தை எங்களுக்கு மறைச்சிட்டீங்க. சொல்லுங்க சார்.
அங்கேயும் வைத்தியம் பார்க்குறார், படம் பார்க்குறவங்களுக்கும் வைத்தியம் பார்க்குறார்.
இல்லை ஆக்சுவலாக இல்லை இல்லை யோகி பாபு அண்ணன் படம் ரிலீஸ் ஆகும்போது கால் பண்ணார். பேஷண்ட்லாம் விட்டீங்க, இப்போ ஆடியன்ஸ் மாட்டினாங்க உங்ககிட்ட அப்படின்னு. ஸோ அனைவருக்கும் வணக்கம். வானம் டாக்கீஸ்லேருந்து சுபா அவர்கள் கால் பண்ணாங்க. கால் பண்ண உடனே இந்த மாதிரி மருத்துவ மகுடம் ஃபஸ்ட் டைம் டாக்டர்ஸ்க்கு அவார்டு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட்டுட்டேனே அப்படின்னு. இல்லை, ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட்டதுக்காக தான் அவார்டு கொடுக்குறோம். இல்லை, அப்படி இல்லை, ஒரு doctor வந்து ஆக்டராக இருக்கிறது வந்து சினி இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, அதை நாங்கள் ஃபெலிசிட்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி முக்கியமாக சி வி குமார் சார் வந்து வந்திருக்காரு. மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கெல்லாம். தமிழ் சினிமாவை வந்து ஒரு காமன் மேனுக்கு சாதாரண எளிய மக்கள் பெரிய ஸ்டார்ஸ் ஆக முடியும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு அவர் பண்ண பீட்சா, சூதுகவும் அந்த ஜென்ரேஷனில் வந்த ஆக்டர்ஸ் தான் இன்றைக்கி சினிமாவில் இருக்காங்க. உங்கள் பெரிய இன்ஸ்பிரேஷன் சார், உங்கள் கையில் இந்த அவார்டு வாங்குறது. அண்ட் ரொம்ப
ரொம்ப நன்றி ஜி. doctor ஆக்டர் எதை பெருசாக நினைக்கிறீங்க?
நிச்சயமாக doctor தாங்க.
doctor தான். ஆகா, இதுக்கே ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். ஆக்டரை விட doctor தான் முக்கியம்.
ஆமாம், கண்டிப்பாக.
வாவ்.
நான் ஆக்சுவலாக நினைப்பேன் doctors can always become good actors அப்படின்ட்டு. ஏன்னா லைஃப் ஆல்ட்ரிங் சுச்சுவேஷன்ஸ் இருக்குல்ல, life and death, hope, guilt, என்ன எல்லா மோசமான எமோஷன்ஸும் வந்து doctors வந்து ஸ்ட்ரைட்டாகவே பார்ப்பாங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு மிகப்பெரிய ஹோப் கொடுக்குறதும் சரி, ஒரு ரிலேட்டிவ் கிட்ட ஒரு சோகமான விஷயத்தை ரிவீல் பண்ணுறதுக்கும் சரி, அது அது வந்து doctors ரொம்ப க்ளோஸாக இருந்து வாட்ச் பண்ணுவாங்க.
எஸ்.
ஸோ அதனால் நிறைய doctors வரணும் ஆக்ட் பண்ணுறதுக்கு. ரொம்ப முடியலனா கூட.
பட் உங்களை சிவி சார் ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது படம் கிடம் பண்ண போறீங்களா? சர்ப்ரைஸாக வச்சிருக்கீங்களா?
இல்லை, ஃப்யூச்சரில்
எனக்கு சார் மைக்கில் என்ன?
Thank you sir, thank you,
இல்லை, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணுவாங்க.
வா, ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். Wow, super, thank you sir.
thank you so much. And எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னுடைய கூட
Sir, ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் பண்ணலையே.
ஓகே,
அடுத்து கா அடுத்து காமெடியன் யாருன்னு கேட்பான்.
அது தனியாக கேட்டுக்கிறேன். சொல்லுங்க ஜி, நீங்கள் சொல்லுங்க ஜி.
என்னுடைய சீனியர்ஸ் doctor அனிருத் சார், என் கூட படித்த doctor Monisha Aravind and doctor Charumathi, அப்புறம் doctor சஹானா என்னுடைய ஜூனியர், அவங்க என்னுடைய மனைவியும் கூட. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இங்கே ரொம்ப நாள் கழித்து நான் பார்த்துருக்கேன். அப்புறம் doctor கல்யாணி மேம், கல்யாணி மேமுடைய அப்பா பாலா சார் வந்து கேஎம் ஹாஸ்பிட்டல் பாலா சார் வந்து எங்களுக்கு ரொம்ப கைடு மாதிரி, சினிமாலையும் சரி doctor நீ ஏன்டா நடிக்க போகிற அப்படின்னு கேட்டுட்டு இருப்பார். ஸோ இவங்க எல்லாரையும் ரொம்ப நாள் கழித்து ரொம்ப வருஷம் கழித்து இங்கே பார்த்தது ரொம்ப சந்தோஷம். At the same time Kamala ma'am and sir Thiruvika தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு doctor பேரை சொன்னார். நான் நினச்சேன் சரி தெரிஞ்ச டாக்டர்ஸ் போல இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் கழித்து எல்லாருடைய பேரையுமே சொல்லிட்டார். அப்புறமா தான் நினச்சேன் மூவாயிரம் ஓட்டில் தோத்தார். நான் நினச்சேன் நான் நினைக்கிறேன் அநேகமாக எல்லா வாக்காளர்களுடைய பேரையும் மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த வாட்டி ஐம்பதாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறேன்டான்னு ஜெயிச்சிருப்பார். பப்ளிக் சர்வீஸ்ன்ற பெரிய விஷயம் சார். மிகப்பெரிய நன்றி. Thank you for coming sir. மருத்துவ மகுடம்க்கு பெரிய விஷயம். நீங்கள் டாக்டர்ஸை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க. இதை பண்ணுறதுக்காக இந்தியா கிளிட்ஸ் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நன்றி.
கையறிய பாடுவட்டம் மாடப்புறா நாதம் போல.
Thank you sir, thank you sir. மீண்டும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் விருது கொடுப்பதற்காக. ஸோ அடுத்து விருது வாங்க வருபவர் doctor சுஜித்ரா அவர்களை பலத்த கைத்தட்டலோடு மீண்டும் மேடைக்கு அழைக்கிறோம்.
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தருணத்தில் என்னோடய டாட்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் மேடைக்கு அழைக்கலான்னு நினைக்கிறேன்.
வாவ்,
ஏன்னா என்னோடய செக்ரட்டரி வேலை பார்க்குறதே அவங்க தான்.
டாக்டருடைய டாக்டர்ஸ்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
டாக்டர்ஸோடைய டாக்டர்ஸ்.
வாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு போட்டிருக்கீங்க. இறைவனுக்கு நன்றி. என்னோட தந்தை டி செல்வமணி முதலியார், தாயார் ரமாமணி வள்ளி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி என்னோட சித்தப்பா டி சந்திரசேகர் அவர்களுக்கும் நான் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். என் தந்தையும் சித்தப்பாவும் இப்போ இல்லை. பட் நான் வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு மாடர்னைஸ்ட் எஜுகேஷனில் நான் இருந்தேன். பட் என்னோடய குடும்பம் தான் வந்து என்னை தமிழ் பாரம்பரிய மருத்துவமாக இருக்கலாம், இல்லை வந்து தமிழ் மண் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அதே மாதிரி இந்த யோகா, இதெல்லாமே அவங்க கொடுத்த ஒரு பேஸ்னால தான் இன்றைக்கி என்னால் வந்து நான் எந்த பேஷண்ட்டை பார்த்தாலும் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் லெவலில் ரொம்ப அசால்ட்டாக, I think இங்கே அனிருத் இருக்கார், அவருக்கு தெரியும் ரொம்ப அசால்ட்டாக அட்டென்ட் பண்ணுவேன்ட்டு. ஸோ இது வந்து நான் பெருமைக்கு சொல்ல சொல்கிறேன், என்னோட அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி எனக்கு நிறைய குருஸ் இருக்காங்க, நிறைய ஃபீல்ட்ஸ் லைக் சைக்காலஜியில் இருக்கேன், ஸோ யோகாவில் இருக்கேன், அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் பார்த்திங்கன்னா அது பெரிய லிஸ்ட்டு, தமிழ் ட்ரெடிஷ்னல் மெடிசனாக இருக்கலாம், இல்லை வர்மாவாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் நிறைய குருஸ் இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம எல்லாருக்குமே இந்த தருணத்தில் நான் வந்து நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் முக்கியமாக வந்து நம்ம பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டா வந்து நம்ம வந்து டிசீஸை ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமாக நம்ம நான் நான் எல்லா இடத்துலையும் சொல்வேன், எல்லாரும் சொல்கிறதும் அதுதான். பட் ஆனால் வந்து என் குடும்பத்தில் என்னோடய கணவர் அவர் வந்து விஎஸ் பார்த்தசாரதி, அவர் வந்து ஒரு networking computer networking and infrastructure expert. அவர் அதுக்கு கொஞ்சம் ஒத்துழைக்கிறாரு. ப்ளஸ் என்னோடய டாட்டர்ஸ் அது ஒத்துழைக்கிறதுனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊருக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறோமா அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒரு மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லணுன்னா மக்களுக்கு வந்து பொதுவாக இப்போ நம்ம வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் தான் இந்த அலோபதி மருத்துவம் என்றாலும் நம்மளோட தமிழ் பாரம்பரிய சித்தர்கள் வழிவகுத்தது தான் பல ரூபமாக டிஃப்ரெண்ட் நேம்ஸில் நம்மளுக்கு வந்து திரும்ப நம்மளுக்கு பேக் ஃப்ரம் சைனாலேருந்து வரலாம், ஸ்ரீலங்காலேருந்து வரலாம், எந்த கண்ட்ரிலேருந்துலாம் வரலாம். பட் அதுக்கான மூல காரணம் பார்த்திங்கன்னா நம்ம திருமூலராக இருக்கலாம், இல்லை சித்தர்களாக இருக்கலாம், அகத்தியர் சொன்ன பாடல்களாக இருக்கலாம், இதுதான் நமக்கு வருது. ஸோ அதை மேலே இப்போது நம்பிக்கை வச்சிருக்க அந்த மக்களுக்கு நான் நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா அந்த ப்ராக்டிஸ்க்கு அவங்க வர்றதுனால தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கொண்டு போக முடியும். Thank you so much.
Thank you, thank you madam, ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் சித்த மருத்துவம் கண்டுபிடிச்சிங்க. நல்ல காமெடி பண்ணுறதுக்கும் கூடிய சீக்கிரம் ஏதாவது மருத்துவம் கண்டுபிடிங்க மேடம். Thank you, தேவைப்படுது. ரொம்ப நன்றி. தேங்க்யூமா, thank you so much
அண்ணன் நம்ம தாயகம் கவி அண்ணன் சொல்லிட்ட அப்புறம் அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஜிஜி ஹாஸ்பிட்டல் கமலா மேடம் தான் அவங்கன்ட்டு.
மேடம். சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை நான் மே நான் கீழே வந்துக்கிறேன்.
கீழே.
ஏன்னா because எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. எங்கள் எனக்கு அப்புறம் மூணு குழந்தைங்க, என் தம்பி என் தங்கச்சிங்க ரெண்டு பேர், எல்லாத்துக்கும் மேடம் தான் பிரசவம் பார்த்தாங்க.
ஓ கண்டிப்பா, Yes sir.
நானும் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அவங்களோட. ஆமாம்.
என்றைக்குமே அந்த மருத்துவரை யாருமே மறக்க முடியாது. அதனால தான் ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டாங்க. ஸோ அவ்வளோ மிகப்பெரிய வேலைகளை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. எஸ், அடுத்து வர்றது கொஞ்சம் கோவக்காரர் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
கோவக்காரரா?
ஆமாம்,
யாரு?
எஸ், ஏஜி மௌரியா அவர்களை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஏய் ஐயா இன்றி ஒரு அணுவும் அசையாது.
ஆமாம், ஏன் கோவக்காரனா அவருடைய தொழில் அப்படி, சிறைத்துறையில் இருந்ததுனால.
போலீஸ்ன்றதுனால அப்படி சொல்கிறார், தப்பா?
ஆமாம், பட் மிகச்சிறந்த மனிதர், ஒரு நேர்மையான பணியாளர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்து ஐயா கையில் அந்த விருது வாங்க யாரை அழைக்கிறோம் அப்படின்னா doctor ஜெயஸ்ரீ அவர்களை, உயிர்மை ஜெயஸ்ரீ அவர்களை பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம்.
உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான அவார்டு, செக்ஷுவல் வெல்னஸ் அவார்டை கொடுப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. மேடம், இவ்வளவு போல்டாக, அதுவும் பெண்ணாகன்னு சொல்ல முடியாது, ஏன்னா பெண் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்துட்டாங்க. இவ்வளோ போல்டாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? ஏன்னா செக்ஸ் அப்படின்னாலே சில பேர் முகம் சுளிப்பாங்க, இதெல்லாம் பற்றி நம்ம பேசணுமா, இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுமான்னு சொல்லி. பட் நீங்கள் தைரியமாக இதை ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி மேடம்?
ஸோ உங்கள் கேள்வியிலேயே அதுக்கான பதில் இருக்குது.
Yes
எல்லாரும் முகம் சுளிக்கிறாங்க. அண்ட் இதுக்கு ரிலேட்டடாக ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது.
yes
செக்ஸ்னால் வந்துட்டு இப்போது செக்ஷுவல் ஹைஜீன் பற்றியோ அது மட்டுமே கிடையாது, செக்ஷுவல் அப்யூஸ் ப்ரிவென்ஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
yes
அப்போ அதை பற்றி நம்ம ஓப்பனாக பேசும்போது, அதுக்கான ரைட் அவேர்னஸ் கொடுக்கும்போது இதில் நிறைய பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க.
yes.
ஸோ எவ்ரிடே நான் கன்சல்டேஷனுக்கு உட்காரும்போது டெஃபினட்டாக ஒரு செக்ஷுவல் அப்யூஸ் ஸ்டோரியாக இருக்கட்டும், இந்த மாதிரியாவது கேட்டுட்டு தான் நான் அவங்க வீட்டுக்கே போகிறோம். அந்த அளவு நம்ம நியூஸில் பார்க்குறதெல்லாம் ரொம்ப கம்மியாகவே இருக்குது.
ஓ,
ஸோ அவ்வளோ கஷ்டமான ஒரு ஃபீல்டு இது. ரொம்ப என்னது வந்துட்டு it's well decided career தான். இதுதான் நான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டீன் டு செவன்டீனில் டிசைட் பண்ணி வந்தது தான்.
அப்போவே
ஸோ பேரண்ட்ஸ், இந்த ஃபேமிலியாக இருக்கட்டும், என்னோட பேரண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவ். ஸ்டார்டிங்கில் இல்லை, பட் எனக்கு நான் இவ்வளோ பேஷனேட்டாக இருக்கா, சரி ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், அவள் பிடிச்சதை பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கும்போது ஃபேமிலி சப்போர்ட் எல்லாம் ரொம்பவே முக்கியம்.
கண்டிப்பாக.
அண்ட் எனக்கு இதை பற்றி பேசுறதுக்கு எந்த வித தயக்கமோ கூச்சமோ அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுற ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஒரு கெரியர் இது.
ஸோ மக்களுக்கு இன்னும் எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கணும்னு நினைக்கிறீங்க செக்ஸ் சம்பந்தமாக?
ரொம்ப லாங் வே டு கோ அப்படிங்கிற மாதிரி தான்.
இன்னும் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு.
இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே பாதி பேர் வந்துட்டு எனக்கு அவேர்னஸ் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்க நிறையா பேருக்கு ஒரு ஹாஃப் நாலேஜ் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஹாஃப் நாலேஜ் நிறைய நேரங்களில் வந்துட்டு ரொம்ப ஆபத்தானதாகவும் இருக்கும்.
ஓ, கண்டிப்பாக. ஸோ உண்மையிலேயே மேடத்துடைய ஃபேமிலிக்கும் பெற்றோருக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமா? ஏன்னா செக்ஸுவல் பற்றி ஒரு பெண் பேச போகிறேன்னு அப்படிங்கும்போது அவங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் பண்ணனால மட்டும்தான் நீங்கள் இங்கே நிற்க முடியுது. வாழ்த்துக்கள். Thank you, thank you so much ma'am.
Thank you sir. Thank
நீங்கள் உங்களுடைய துறையில் நிறைய கேஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ மேம் சொன்ன மாதிரி செக்ஸுவல் அபியூஸ் இந்த மாதிரி கேஸ் உங்கள் அனுபவத்தில் ஏதாவது பார்த்துருக்கீங்களா சார்?
நிறைய நிறைய கேஸ் பார்த்துருக்கோம். டாக்டர்ஸ் வந்து ரொம்ப கனெக்டட் டு போலீஸ்.
எஸ், கண்டிப்பாக
ஆக்சுவலாக எந்த இன்வெஸ்டிகேஷனும் doctor இல்லாமல் பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு போலீஸும் டாக்டர்ஸும் ரொம்ப கனெக்டடு டிபார்ட்மெண்ட்ஸ்.
ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறோம், போலீஸும் அட்வொகேட்டும் தான் ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருப்பாங்கன்னு. ஆனால் உண்மை டாக்டருக்கும் போலீஸ்க்கும் ஒரு கனெக்டிவிட்டி எப்பவுமே இருக்கிறது.
ஆமாம், எந்த க்ரைம் சீனாக இருந்தாலும் சரி, அது பாடி க்ரைமாக இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி க்ரைமாக இருந்தாலும் நாங்கள் வந்து டாக்டர்ஸ் அட்வைஸ் இல்லாமல் ரொம்ப அதை ரொம்ப கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் லைனில் கொண்டு போக முடியாது.
அதோட doctors மட்டும் இல்லை, அந்த ரிசர்ச் அனாலிசிஸ்ட் அவங்களும் நமக்கு ரொம்ப முக்கியம். பட் பாடி அஃபென்ஸுக்கெலாம் doctors ரொம்ப முக்கியம். பர்டிகுலர்லி மர்டர் கேசஸ்லாம் doctors ஒப்பீனியன் இல்லாமல் ஒரு ஸ்டெப் கூட நகர முடியாது. அது வரைக்கும் வெயிட் தான் பண்ணுவோம், எவிடன்சஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு. அதே போல் இந்த செக்ஷுவல் அஃபென்சஸ் எல்லாமே வர்ற கேஸ் ரொம்ப கம்மி. அவங்க சொல்கிற மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை போய் எதுக்கு சொல்கிற, வெளியே சொல்கிற, இது எதுக்கு போய் ஃபேமிலியை அசிங்கப்படுத்துகிற, இதெல்லாம் சொல்லாத அப்படின்னு நிறைய கேசஸ் போலீஸுக்கு வராமல் தான் இருக்குது. ஸோ அப்படி வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக doctors அட்வைஸ் எங்களுக்கு இல்லைன்னா அந்த கேஸை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியாது. அந்தளவுக்கு டாக்டர்ஸும் போலீஸும் இன்வெஸ்டிகேஷனும் கனெக்டடாக இருக்காங்கன்றதில் இந்த நேரத்தில் இந்த ஆங்கிளில் போலீஸ் ஆங்கிளில் டாக்டர்ஸுக்கு நான் உண்மையிலே கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன், வாழ்த்துக்களும் சொல்கிறேன். நன்றி.
Thank you thank you so much sir.
Thank you thank you sir, thank you.
Sir, இப்போ உங்கள் அனுபவத்தில் நிறைய செக்ஷுவல் அபியூஸ் கேஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு உள்ள சொசைட்டியில் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் பண்ணால் என்ன சொல்லலாம்?
ஒன்றும் இல்லை, பெண்கள் பாதித்தா பயப்படக்கூடாது, சொசைட்டிக்கு பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது,
சும்மா எவன் வேணாலும் எது வேணாலும் பேசிக்கிட்டே இருப்பான். உனக்கு அந்த அந்த பாதிப்பு வந்துடுச்சுன்னா எழுந்து நின்னா தான் பயப்படுவான், போல்டானால் தான் பயப்படுவான்.
போல்டா.
போல்டாக வாங்க, கம்ப்ளைண்ட்டு கொடுங்க. கம்ப்ளைண்ட்டுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பும் போங்க, விடாதீங்க.
சூப்பர் சார், ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்.
நன்றி.
Thank you sir. அடுத்ததாக விருது வாங்குவதற்காக doctor மோனிஷா அரவிந்த் அவர்களை பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம். எஸ், ஸோ சொல்லுங்க, இந்த விருது வாங்கியிருக்கீங்க. ஆமாம், ஐகான் அவார்டு எப்படி ஹாப்பியாக இருக்கு?
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
பார்த்தீங்களா, எங்கள் டிஜே எவ்வளோ நேரம் காத்திருக்காரு பாருங்க உங்கள் வார்த்தைக்காக.
Thank you so much. First of all, எல்லாருமே வந்து I think எல்லாருமே இதை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மருத்துவ மகுடம் அப்படிங்கிறது it's first time இதை பண்ணணும்னு நினச்ச ஒரு தாட் ப்ராசஸே வந்துட்டு ரொம்ப அழகான விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ thanks அதுக்கு. அண்ட் அதில் எங்கள் எல்லாரையுமே வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப அஹ், மகிழ்ச்சி. அஹ், என் கூட அவார்ட் வாங்கின எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அஹ், நன்றி.
Thank you madam, உங்களுடைய பணி தொடரட்டும்.
Thank you thank you.
Thank you. அடுத்து இந்த விருதை கொடுப்பதற்காக திரு ஞானராஜ் ஜெயபால் அவர்களை பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம். எஸ், விருதை வாங்குவதற்காக doctor சாந்தி அவர்களை பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க. கிரவுன் ஆஃப் சித்தா மெடிசன் இந்த விருதை இவர்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
பச்சை நிறமே பச்சை நிறம், ரொம்ப பச்சையாக வந்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இன்னைக்கு நிறைய குணப்படுத்த முடியாத நோய்களையும் நீங்கள் குணப்படுத்துறீங்க. எப்படி? How to possible
இவ்வளோ பெரிய டாக்டர்ஸ்க்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஏழாவது தலைமுறையாக சேலமில் ஃபுட் ஹில்ஸில் சின்ன கொல்லப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பண்ணிகிட்ருக்கோம். பச்சளை மூலிகையில் தான் எங்கள் மருந்து எல்லாமே இருக்கும். பார்த்திங்கன்னா பிசிஓடி, மஞ்சள் காமாலை, குணப்படுத்தவே முடியாத ஹெப்படோமெகாலி, ஸ்பிளினோமெகாலி, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் மூணு மாதம் பத்தியம் வைப்போம். சிம்பிளாக என்ன பத்தியம் அப்படின்னா வெந்தண்ணி வெஞ்சோறுன்னு சொல்லுவோம்.
அப்படின்னா
அப்படின்னா அப்படின்னா என்ன, கஞ்சின்னு சொல்லுவாங்களே, கஞ்சி தாண்டா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம வீட்டில் வைக்கிற பழைய கஞ்சி.
ஆமாம், சுடு கஞ்சி.
ஸோ அதுதான் உணவை, சுடு கஞ்சி.
அதாவது உப்பு காரம் புளி எதுவுமே கிடையாது. அப்போ மூணு மாதம் நம்ம வந்து எங்கள் பச்சிலை மூலிகையை குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது மேக்சிமம் தலை தொங்கி போய் வர்ற கேஸும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் லிவர் ஆக்டிவேட் பண்ணுவோம்.
வாவ், பெரிய விஷயமாக வெறும் சுடு கஞ்சியில் குணப்படுத்த முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதோடு சேர்த்து உங்களுடைய பச்சிலை மூலிகையும் இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி மேடம். ஸோ சேலத்துலேருந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் எடுத்து நடத்துறதுக்கு ரொம்ப நன்றி madam. Thank you, thank you so much ma'am.
Thank you sir, thank you sir.
So விருதை வாங்குவதற்காக doctor அருண்குமார் அவர்களை பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம். வணக்கம். வணக்கம் doctor. சொல்லுங்க, இயற்கை வைத்தியத்தில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாக இருக்கீங்க. ஸோ இயற்கை வைத்தியம் இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறீங்க?
முக்கியமான விஷயம் என்னென்னா, உணவே மருந்து.
எஸ்,
அந்த ஒரு வார்த்தையிலே மொத்தமும் முடிஞ்சிடும்.
எல்லாரும் அதான் சொல்றீங்க, உணவே மருந்து போலியே.
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ உணவு பழக்கம் வழக்கம் சரியாக இல்லாதனால தான் நிறைய நோய்களும் வந்துட்டு இருக்குது, நிறைய பிரச்சனைகளும் வந்துட்டு இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ அதை நம்ம சரிவர பயன்படுத்தினாவே, அதை சரிவர எடுத்துக்கிட்டாவே கிட்டத்தட்ட பாதி பிரச்சனை நமக்கு முடிஞ்சிடும்னு சொல்ல வரேங்க.
எஸ், நன்றி நன்றி சார். ஸோ உங்களுக்கு சிறந்த இயற்கை மருத்துவர் அப்படிங்கிற விருதை கொடுப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். Thank you, thank you doctor. உங்களுடைய சேவை தொடரட்டும். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய பணி தொடரட்டும். ஸோ தொடர்ந்து அடுத்து யாருக்கு விருது கொடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய கிளாஸ்மேட் அப்படின்னே சொல்லலாம், பாலிய நண்பர். ஸோ பெஸ்ட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி நிபுணர் doctor சார்மதி அவர்களை பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம்.
கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லலாம் இல்லை, என் கிளாஸ்மேட் தான் அவங்க, என்னோட பேட்ச்மேட் தான்.
அப்படியா? பரவாயில்லையே, ஒரு கிளாஸ்லேருந்து ரெண்டு doctor வந்திருக்கீங்க. வணக்கம் doctor, பிளாஸ்டிக் சர்ஜரி ஸ்பெஷலிஸ்ட். ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண எத்தனை கிலோ பிளாஸ்டிக் மேடம் தேவைப்படும்?
ஏங்க தப்பாக கேட்டுட்டேனா
நல்ல கொஸ்டின். இந்த மாதிரி தான் எல்லாருமே நினச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன மேடம் மைக்கில்?
பிளாஸ்டிக்கும் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்படியா?
ஓ, இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் இவர் பிளாஸ்டிக் வச்சு சர்ஜரி பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆ, எனக்கு இது தெரியாமல் நான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண பழைய குடம் பக்கெட்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கேன் மேடம். ஓகே மேடம், சொல்லுங்கள் மேடம், எப்படி எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது?
பிளாஸ்டிக் எப்படி மோல்ட்லாம் பண்ணுவோமோ, பிளாஸ்டிக் எப்படி மோல்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி பாடியில் வந்து சில விஷயம் ஒட்டு உறுப்பு அறுவை சிகிச்சை அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஓ
சில இடத்துல வந்து இப்போ விரல் துண்டு பட்டுருச்சுன்னா திருப்பி ஒன்று சேர்க்கறதா இருக்கட்டும், இல்லை ஒரு உருவத்தை மாற்றுறது, சில இடத்துல கவர் கொடுக்கறது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் பண்ணுறது தான் பிளாஸ்டிக் சர்ஜரி.
எஸ், தான் பிளாஸ்டிக்
எப்படியா மாற்றி விடுங்க இவரை.
மேடம். ஏதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி என்னை மாற்ற முடியுமா மேடம்?
இல்லை, நல்லா தான் இருக்கீங்க,
வேணாம், கடவுள் கொடுத்த இதுவே அழகு.
அந்த பிளாஸ்டிக்கை வேணால் மாற்றிடலாம்.
நல்லா தான் இருக்கீங்க. என்ன மாதிரி
ஓகே, ஓ
இல்லை இல்லை அந்த பிளாஸ்டிக்கை வேணால் மாற்றிடலான்னு.
அப்படியா? ஸோ உங்களுக்கு இந்த சிறந்த பிளாஸ்டிக் நிபுணர் விருதை கொடுப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. Thank you so much.
இப்போது அந்த புதுமுகம்னு ஒரு படம் வந்துச்சுல மேடம்,
பொதுமுகம்.
அது அதில் வந்து ராஜீவ் சாருக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தானா அப்படின்னு கேட்குறதுக்காக தான் கேட்டேன்.
சில ஃபீச்சர்ஸை மாற்றலாம். அதாவது நோஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணலாம், அந்த மாதிரி மாற்றலாம். முழுசாக ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு இந்த மாதிரி நான் மாறணும் அப்படின்னு பண்ண முடியாது. அதுக்கு கிட்டத்தட்ட ஆல்ரெடி சிமிலர் ஃபீச்சர்ஸ் இருந்தால் சில மாடிஃபிகேஷன்ஸ் வச்சு வேணால் கொஞ்சம் சிமிலாரிட்டிஸ் கொண்டு வரலாம்.
இல்லை, இப்போ நிறைய ஹீரோயின் வந்து மவுத்து மட்டும் இத்தனை தண்டியாக வச்சுருக்குங்களே, அது என்ன செய்கிறது, எப்படி என்ன பண்ணுற?
அது வந்து சர்ஜரி கிடையாது ஆக்சுவலி. அது ஃபில்லர்னு ஒன்று போடுவாங்க. அது கொஞ்சம் ஓவராக ஃபில் பண்ணிட்டா அந்த மாதிரி ஆகிடும்.
ஓ,
அவங்களோட ஃபேஸ் ப்ரப்போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபில் பண்ணால் ஒரு நேச்சுரலாக ஒரு கொஞ்சம் ப்ளம்ப் அப் பண்ண மாதிரி இருக்கும். அதிகமாக போட்டுட்டா கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கும்.
கொஞ்சம் பட்டிட்டீங்க நீங்கள் பார்க்குற வேலை தான்.
நான் surgical maybe.
Thank you.
Okay, நன்றி நன்றி madam.
Vaanam Talkies presents மருத்துவ மகுடம் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து powered by Denticare. Associate sponsor Kadukka movie releasing soon. Snacks partner Aladipattiyan Karupatti coffee. Gift partner Thoya clinic. Neighbourhood partner Kin app. Food partner R R catering. Digital partner I plus creations.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.